வட சென்னை எப்படி இருக்கு யாருக்காச்சும் தெரியுமா? உண்மையா எடுத்து சொன்னா ஒருத்தனுக்கு புரியுமா? இருந்த அழகையெல்லாம் அழிச்சிட்டானுங்க, பல உண்மைகளை அடியோட மறைச்சிட்டானுங்க. இழந்த நிலத்தை எல்லாம் மீண்டு எடுக்கணும், இரண்டாம் சுதந்திரமா அதுவு இருக்கணும். மறைச்சா மறைஞ்சிடுமா கருப்பனோட பரம்பரை, சென்னை மட்டும் தாண்டா எங்களுக்கு கருவரு. மறைச்சா மறைச்சிடுமா கருப்பனோட பரம்பரை, சென்னை மட்டும் தாண்டா எங்களுக்கு கருவரு. ஏ
ஜிம்பாலே, ஹே ஜிம்பாலே, ஹே
ஜிம்பாலே, ஏ ஜிம்பாலே. கூவ நதி ஓரத்துல குடிசை நிறைய இருந்துச்சா, மக்களை அடிச்சு போலீஸ் மான பங்கப்படுத்திச்சா. கூவ நதி ஓரத்துல குடிசை நிறைய இருந்துச்சா, மக்களை அடிச்சு போலீஸ் மான பங்கப்படுத்திச்சா. இத்தனை நாளா நம்ம கைய கட்டின்னு இருந்தோம், எத்தனை தொல்கைகளை ராவும் பகலும் கடந்தோம். இதையா தட்டி கேட்க நாம எல்லாம் மறுத்தோம், இதுக்கா பெரியாரின் பேரனாக பிறந்தோம். மறைச்சா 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 மறைஞ்சிடுமா கருப்பனோட பரம்பரை, சென்னை மட்டும் தாண்டா எங்களுக்கு கருவறை.